ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவன் சதீஷ், வயது 28. சில வாரங்களுக்கு முன் வேலை தேடி Chennai வந்தான். வேலை எதுவும் கிடைக்கவில்லை. தங்க இடமின்றி நின்றான். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகளின் உறவினர்கள் நிறைய பேர் தங்கியிருப்பதை பார்த்தான். அவர்களோடு சேர்ந்து இரவு நேரங்களில் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை வளாகத்தில் தூங்க தொடங்கினான். நேற்று நன்றாக மது குடித்துவிட்டு மருத்துவமனைக்கு வந்தான். நள்ளிரவில் மருத்துவமனையின் மகளிர் நோயாளிகள் வார்டுக்குள் புகுந்தான். நள்ளிரவு நேரம் என்பதால் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட அவன் உள்நோயாளியாக சிகிச்சை பெற்று வந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளான். திடுக்கிட்டு கண் விழித்த அந்த பெண் தன் படுக்கை அருகே ஒரு ஆசாமி நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பயத்தில் அலறினார். சத்தம் கேட்டு மற்ற பெண் நோயாளிகளும் மருத்துவமனை ஊழியர்களும் ஓடி வந்தனர். குடிபோதையில் இருந்த சதீஷால் தப்பி ஓட முடியவில்லை. அவனை மடக்கி பிடித்த ஊழியர்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் விரைந்து சென்று ஆசாமியை கைது செய்தனர். பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து போலீசார் கைது செய்து விசாரித்தனர். பிறகு சதீஷை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பாலியல் சம்பவங்கள் தொடர்கதையாகிவிட்டது. கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் முதுநிலை மருத்துவம் படிக்கும் 27 வயது மாணவி கடந்த 1ஆம் தேதி மகப்பேறு வார்டு அருகே நின்றிருந்தார். அங்கு வந்த ஆசாமி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளான். மாணவி சத்தம் போட்டதும் ஊழியர்கள் ஓடி வந்து அவனை சுற்றி வளைத்தனர். போலீசார் கைது செய்து விசாரித்தனர். கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ஆதாம், வயது 25 என்பது தெரிந்தது. மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டிருந்த உறவினரை பார்க்க வந்துள்ளான். மதுபோதையில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளான் என விசாரணையில் தெரியவந்தது. போலீசார் அவனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். 2 வாரங்களில் 2 பாலியல் சீண்டல் சம்பவங்கள் நடந்திருப்பதால் மகளிர் வார்டில் சிகிச்சை பெறும் பெண்கள் அச்சத்தில் உள்ளனர். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மகளிர் வார்டு பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டும். மருத்துவமனை வளாகத்தில் உறவினர்கள் மட்டும்தான் தங்குகின்றனர் என்பதை போலீசார் உறுதி செய்ய வேண்டும் என நோயாளிகளின் உறவினர்கள் வலியுறுத்துகின்றனர்.